நான் வீடியோ அனுப்பிடுறேன் உங்களுக்கு.
அனுப்பிச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் படியளக்கும் இறைவா, இன்று உனது சார்பாக உணவளிக்க தனது குடும்ப நன்மையை முன்னிட்டு திரு கிருஷ்ணமூர்த்தி, திருமதி பாக்கியலட்சுமி, ஜனனி, தீபக் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறாய். இன்னொருவர் மீது இரக்கம் காட்டுபவர்கள், இருப்பதை இயன்றதை ஏழைகளுக்கு கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இறைவனுக்கு இணையானவர்கள். இன்று எங்களுக்காக வந்து அன்பும் ஆதரவும் தந்திருக்கும் உங்களின் பணியில், தொழிலில், வாழ்வில் ஏறுமுகம் கண்டு பன்மடங்கு உயர வேண்டும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிலைத்திருக்க வேண்டும், நீடித்திருக்க வேண்டும். சுற்றம் சூழ இங்கு வாழ்வாங்கு வாழ வாழும் தெய்வங்களான முதியோர்களின் பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். பெற்றோர்களாய் உற்றோர்களாய் நேசிக்கும் உங்களுக்கு மீண்டும் இங்கு வர காலம் கனியட்டும், நேரம் கூடட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். தவமாய் தவமிருந்து நாங்கள் பெற்ற பிள்ளைகள் எங்களை தவியாய் தவிக்க விட்டு சென்று விட்டாலும் இதோ நாங்கள் பெறாத பிள்ளைகளாய் எங்கள் கண்ணெதிரே நீங்கள். கண்கள் விரிய கண்ணீர் மல்க, ஆம் ஆனந்த கண்ணீர் மல்க அன்போடு உங்களை நாங்கள் அனைவரும் வரவேற்கிறோம். இன்று எங்களுக்கு உணவு கொடுக்கும் உங்களுக்கு இறைவன் எல்லாம் கொடுக்கட்டும். படிக்கும் உங்கள் குழந்தைகளின் நாவில் சரஸ்வதி குடியேறட்டும். உள்ளத்தில் கர்ணனாய் இருக்கும் உங்கள் இல்லத்தில் லட்சுமி குடியேறி நீங்காது நிரந்தரமாய் வாசம் செய்யட்டும். வாய்ப்பிருந்தால் எங்களை காண மீண்டும் வாருங்கள். சுற்றம் சூழ நீங்கள் சுபிட்சமாய் வாழ்வாங்கு வாழ எங்கள் அனைவரின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அம்மாப்பேட்டை அங்கே.
சட்னி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதான் சார்.